திருவிளையாடல் என்ற திரைப்படத்தில் நடிகர் திலகம் sivajiganesan சிவபெருமானாகவும் நகைச்சுவை நடிகர் நாகேஷ் தருமியாகவும் நடித்தனர். இந்த காட்சியை இன்றளவும் யாராலும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக நாகேஷ் அந்த காட்சியில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் இந்த காட்சியை சிவாஜியிடம் போட்டு காட்டினார். அப்போது சிவாஜியுடன் இருந்தவர்கள் இந்த சீன்ல நாகேஷ் உங்களை விட பிரமாதமா பண்ணியிருக்கார் என்று சொல்ல, அப்போது சிவாஜியுடன் அங்கே இருந்த நாகேஷுக்கு பயம் வந்துவிட்டது. ஒருவேளை சிவாஜி இந்த சீனை கட் பண்ண சொல்லிவிடுவாரோ என்று நினைத்தார் நாகேஷ். ஆனால் சிவாஜி அவர்கள் இயக்குனர் ஏ.பி. நாகராஜனிடம் இந்த காட்சி மிகவும் நன்றாக வந்திருக்கிறது, நாகேஷின் நடிப்பு உண்மையிலேயே பிரமாதம் என்று கூறி இதில் ஒரு சின்ன பகுதி கூட கட் செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டாராம். நாகேஷ் தன் நண்பர்களிடம் சிவாஜி இல்லன்னா இந்த தருமி நாகேஷ் இல்லை என்று அடிக்கடி கூறுவாராம். பின்னாளில் எம்ஜிஆர் சிவாஜி ஆகியோர்களே படப்பிடிப்பு தளத்தில் நாகேஷுக்காக காத்திருக்க வேண்டிய அளவுக்கு பிஸியாகிவிட்டார் நகைச்சுவை நடிகர் நாகேஷ் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.